ஓம்்கார் ஜோதி நேர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் நம்ம சொல்லியிருந்தோம் கொலு ஸ்பெஷல் ஓங்கார் ஜோதி கொண்டாட்டமாக இங்கே போயின்னு இருக்கு அதில் முதல் பதிவாக நம்மளுக்கு ஒரு வீடியோஸ் ரிசீவ் ஆயிருக்கு யார் அப்படின்னா கீதா பரமசிவம் அப்படிங்கிறவா பொள்ளாச்சியிலேருந்து எடுத்து அனுப்பியிருக்கா ரொம்ப அழகாக அதை டெஸ்க்ரைப் பண்ணி அனுப்பியிருக்கா என்னென்ன விதமான தீம்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கா என்னென்ன குழுக்களாக அதை வச்சுருக்கா அப்படின்னு சின்ன படிகளாக தான் வச்சுருக்கா நான் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கா இப்போது அவளுடைய அந்த நம்ம வீட்டு கொலு முதல் முறையாக நமது ஓங்கார் ஜோதி சேனலில் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க இது நம்பாத்துக்கொலு நம்பா பொள்ளாச்சியில இருக்கு கொலு படியில நடுவுல வந்து கலசம் இருக்கு மேல் படியில மரப்பாச்சி பொம்மைகள்ல ஒரு பக்கமா இருக்கு மேல் படியில அந்த மரப்பாச்சி பொம்மைகள்ல ராமர் செட் இருக்கு ராமர் சீதை சீத்தை அனுமார் பக்கத்துல நவகிரக நாயகிகள் அதுக்கப்புறம் திருப்பதி பெருமாள் வைரமுடி பெருமாள் அதெல்லாம் அது பக்கத்தில் இருக்கு அடுத்தபடியில வந்து கைலாஷ் செட் கைலாஷ் செட்டு பக்கத்துல ஆறுபடை முருகன் பட் ஆஃப் முருகன் சொல்லுவோம் ஆறுபடை ஆறு பெண்கள் வந்து முருகன் வந்து நடுவில் வந்து மலேசியா முருகன் முருகன் செட் அது முருகன் செக்ட் பக்கத்தில் வந்து அஷ்டலட்சுமி பக்கத்தில் வந்து கிருஷ்ணலீலா செட்டு அதுக்கப்புறம் வந்து கீழ்ப்படியில் வந்து சித்த புருஷர்கள் எல்லாம் ஒரு பக்கமாக இருக்காள் திருவள்ளுவர் நடுவில் இருக்கார் பக்கத்தில் எல்லோரும் இருக்கா சுவாமிகள் எல்லாம் அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து விளக்கு பூஜை செட்டு விளக்கு பூஜை செட் அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வீணை காமாட்சி அம்மன் தேர் வந்து காமாட்சி அம்ம தேர் வந்து கீழச்சு அந்த தேர் செட்டு பக்கத்துல வந்து முளைப்பாதி செட்டு முளைப்பாடினா வந்து அந்த கிரெயின்ஸ் எல்லாம் தலையில எடுத்துட்டு போய் டான்ஸ் எல்லாம் ஆடி சாமியை வணங்கிட்டு அவ வந்து முளைக்கிறதுக்கு வந்து வயல்கள் பூவான் மொழப்பாதி செட்டது நம்ம பார்த்துக்கொள்ளும் நம்ம பார்த்துக்கொழுக்கு எல்லாரும் அவசியம் வாங்குவோம் ரங்கோலியில வந்து பார்த்தாலே साईபாபாோட ஆசியோட இந்த கோலு வந்து எல்லாம் நல்லபடியா நடக்க இருக்கு. டு ஆல் காட்ஸ். குலுவலம் பார்த்தேலாம் எவ்வளவு அழகா டிஸ்கிரைப் பண்ணீண்டால요 ரொம்ப ரொம்ப 땡క్స్ சொல்லணும். ரொம்ப அழகா இருந்தது உங்க வீட்டு குலு அது நம்ம வீட்டு கோலுவை ஏத்திப்போ. சோ ரொம்ப சந்தோஷம் நீங்க ஷேர் பண்ணதுக்கு. சோ நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டு குலுவை பாட்டு பாடியோ இல்ல என்ன ஸ்பெஷல் 퍼ஃபார்மன்ஸ் உங்க குழந்தைகள்